naruto anime கபுட்டோட back story பத்தி உங்களுக்கு தெரியுமா? சுனின் எக்ஸாம்ல இன்ட்ரோடியூஸ் ஆன கபுட்டோ கொனகாவை டிஸ்ட்ராய் பண்ண ஒருச்சுமாருக்கு ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம ஃபோர்த் கிரேட் நிஞ்சாவால ரீஅனிமேஷன் ஜுட்சு மூலியமா பல லெஜெண்டரி ஷினோபிகளை உயிர் பெற வச்சு பல பேரை கொன்னு குவிச்சான் கபுட்டோ. ஒரச்சுமாருக்கு ரொம்ப லாயலான சர்வெண்டா இருந்து பல ஆராய்ச்சிகள்ல ஒரச்சுமாருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். sasuke கேல ஒரச்சுமார் இறந்து போனான்னு நினைச்ச கபுட்டோ சர்வ் பண்றதுக்கு மாஸ்டர் இல்லாதால கபுட்டோட பாதை இங்க மறுபடியும் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் கபுட்டோ புரிஞ்சுக்கிட்டு தனக்குன்னு சொந்தமா ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்க ட்ரை பண்றான். ஃபோர்த் கிரேட் நிஞ்சாவால கடைசியா இட்டாச்சியால துரத்தி அடிக்கப்பட்டு செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கொனகா வில்லேஜ்ல இருக்க ஆர்பனேஜ்ல உள்ள குழந்தைகளை பாத்துக்கிறதுக்காக போயிட்டான் கபுட்டோ. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா கபுட்டோட லைஃபும் ஆர்பனேஜ்ல இருந்து ஆரம்பிச்சது. அந்த ஆர்பனேஜ்ல தான் மெடிக்கல் நிஞ்சுட்சுன் அசாசின் டெக்னிக்கையும் கத்துக்கிட்டான். இதுக்கப்புறம் ஒரச்சமார் கூட சேர்ந்து நிறைய தீய வேலைகளில் ஈடுபட்டான் கபுட்டோ. ஏன் கபுட்டோ ஒரச்சுமாருக்கு இவ்வளவு லாயலா இருக்கான்? கபுட்டோக்கு கொனகா வில்லேஜ் மேல அப்படி என்ன கோவம்? வழக்கம் போல டன்சோ தான் கபுட்டோட லைஃப் நாசமா போறதுக்கும் காரணமா இருந்திருக்கான். கபுட்டோக்கு மட்டும் சின்ன வயசுல இந்த மாதிரி சோகமான விஷயங்கள்லாம் நடக்காம இருந்துச்சுன்னா கபுட்டோவும் கொனகா வில்லேஜ்ல நல்ல ஷினோபியா தான் உருவாகி இருந்திருப்பான். இப்படி பல கேள்விகள் இருக்கிற கபுட்டோட லைஃப் ஹிஸ்டரியை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நானோ யோகிஷிக்கு கொனகா வில்லேஜ்ல ஆர்பனேஜர் ரன் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நன் ஒரு தடவை வாழ டிஸ்ட்ராய் பண்ணப்பட்ட இடிபாடுகளுக்கு இடையில மயங்கி இருந்த கபுட்டோவை ஆர்பனேஜுக்கு கூட்டிட்டு வராங்க யோகுஷிக்கு. கபுட்டோக்கு தலையில அடிபட்டு இருந்ததால இவனுக்கு பழைய நினைவுகள் எதுவுமே ஞாபகம் இல்ல. சொந்த நேம் கூட சேம் ஆர்பனேஜ்ல இருந்த ஒரு பொண்ணு மறுபடியும் கபுட்டோக்கு எந்த ஒரு அடியும் தலையில படாம இருக்கிறதுக்கு ஹெல்மெட்டை போட்டு விட்டான். கபுட்டோக்கு நேம் இல்லாம இருக்கிறது கஷ்டமா இருக்குங்கிறதால கபுட்டோ நேம் வச்சாங்க நானோ. அப்படின்னா ஜாப்பனீஸ்ல ஹெல்மெட்னு அர்த்தம். கபுட்டோக்கு கண் பார்வையும் ஒழுங்கா இல்லாததால கபுட்டோக்கு நானோ தன்னோட கண்ணாடியை கொடுத்தாங்க. இப்படி கபுட்டோ மேல ரொம்ப பாசமா இருந்ததால கபுட்டோவும் நானோவும் அம்மாவா பார்க்க ஆரம்பிச்சான். நானோவும் ஆர்பனேஜும் தான் கபுட்டோக்கு ஃபேமிலியா மாறி இருந்துச்சு. இந்த டயத்துல ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருந்தான் கபுட்டோ. ஆர்பனேஜர் சைல்ட்ஹுட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்த கபுட்டோக்கு நானோ மெடிக்கல் நிஞ்சுட்ஸோ கத்து கொடுத்தாங்க. அவனும் அதை ஈஸியாவே கத்துக்கிட்டு மாஸ்டர் பண்ணான். இதுக்கப்புறம் ஆர்பனேஜுக்கு வர கொனகா ஷினோபில ட்ரீட் பண்றதுக்கு நானோக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். இது ஆர்பனேஜுக்கு வர அடிஷனல் இன்கம் இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுச்சு. ஒரு டைம் டன்சோ ஆர்பனேஜுக்கு விசிட் பண்ணி இங்க இருக்க குழந்தைங்களை ரூட் ஆர்கனைசேஷனுக்கு ரெடி பண்ணி தர சொல்லி கேட்டான். இல்ல நான் வில்லேஜ்ல இருந்து வர ஃபண்டை கேன்சல் பண்ணிடுவோம் பிளாக்மெயில் வேற பண்ணா டன்சோ. இதை பார்த்த கபுட்டோக்கு அப்பதான் தெரிஞ்சுக்குதான் நானோவும் ஃபார்மர் ரூட் ஆர்கனைசேஷன் சேர்ந்தவங்கன்னு. இப்ப ரூட்ல யாரும் ஜாயின் பண்ணனா ஃபண்டை கேன்சல் பண்ணிடுவாங்களோன்ட்டு கபுட்டோவை வாலண்டரியா ரூட் ஆர்கனைசேஷன்ல ஜாயின் பண்றேன்னு ஒத்துக்கிட்டான். இதுக்கப்புறம் நிறைய கஷ்டமான மிஷின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஆம்புஸ்கோல முக்கியமான ஷினோபியா மாறின கபுட்டோ. இவன் குழந்தையா இருந்தப்ப இருந்த இன்னசென்ஸ் எல்லாம் மறைஞ்சு போய் ரொம்ப கொடூரமான கொலகாரனா மாறி இருந்தான். ஆனா இப்படி ஆம்புஸ்கோல ஸ்பையாவும் அசாசினாவும் இருந்தாலும் இவனுக்கும் நானோக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்ல எந்த ஒரு பாதிப்பு இல்லாம தான் இருந்துச்சு. பல நேஷன்களுக்குள்ள போய் சக்சஸ்ஃபுல்லா ஸ்பையா இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ற அந்த கபுட்டோக்கு ஒரு தடவை ஸ்டோன் வில்லேஜுக்கு போய் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண சொல்லி அனுப்பப்பட்டப்ப இங்கதான் இவனுக்கு எதிர்பாராத ஒரு ட்ராஜடி காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஸ்டோன் வில்லேஜ்ல இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண கபுட்டோவை ஒரு ஸ்டோன் வில்லேஜ் ஷினோபி ஸ்பை வேலை பாக்கிறத பார்த்து அட்டாக் பண்ணான். கபுட்டோவும் அந்த அட்டாக்கை தடுத்து யாருன்னு பார்த்தா இது வரைக்கும் யாரு கபுட்டோ மேல அவ்வளவு பாச காட்டி வளர்த்தாங்களோ அந்த நானோ தான் அது. கபுட்டோக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. கபுட்டோ அட்டாக்ல சாகுற நிலைமையில இருந்த நானோக்கு கபுட்டோ யாருன்னு தெரியல. இது எங்கேஜ் கபுட்டோவை ரொம்ப பாதிப்படைய வச்சுது. ஏன்னா கபுட்டோ மேல பாசம் வச்சிருந்த ஒரு ஃபேமிலியை இப்ப அவனை மறந்து போகவே கபுட்டோ ரொம்ப மென்டலா பாதிக்கப்பட்டான். இதுக்கப்புறம் ஒரச்சுமாருவை மீட் பண்ண கபுட்டோக்கு நடந்ததெல்லாம் தெரிய வந்துச்சு. கபுட்டோவை அசாசினேட் பண்ண சொல்லி டன்சோ ஒரச்சுமாருவை அனுப்பி வச்சான். ஆனா ஒரச்சுமாரு கபுட்டோ மேல பாவப்பட்டு நடந்தது எல்லாத்தையும் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணான். டன்சோ நானோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டான். நீ தான் சொல்லி நிறைய போலியான போட்டோ எல்லாம் காமிச்சு ஒன்னாவை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம நானோ மூலியமாவே ரூட்டோட நல்ல இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஷினோபிய, அதாவது ஒன்ன கொல்றதுக்கு டன்சோ தான் நானோவை அமுச்சு வச்சான்ட்டு ஒரச்சுமாரு கபுட்டோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணான். இதை கேட்ட கபுட்டோ ரொம்ப பயந்து போய் ஒரச்சுமாருவை அட்டாக் பண்ணான். ஆனா ஒரச்சுமாரு கபுட்டோ மேல பாவப்பட்டு கபுட்டோவை ஒரச்சுமாரு ஆரம்பிக்கிற புது வில்லேஜான சவுண்ட் வில்லேஜுக்கு வர சொல்லி கேட்டான். இங்கே இவனுக்கு புது ஐடென்டிட்டி தரதாவும் இது மூலியமா டன்சோ கிட்ட இருந்து இவனை காப்பாத்துறதாவும் சொன்னா ஒரச்சுமாரு. இதுக்கப்புறம் கபுட்டோ ஒரச்சுமாருக்காக ஒவ்வொரு வருஷமும் கொனகா வில்லேஜ் நடக்க சுனின் எக்ஸாம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி கேண்டிடேட்ஸோட இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி ஒரச்சுமார்ட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தான். இது மட்டும் இல்லாம அக்காட்சிக்கு பத்தி இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி ஒரச்சுமார்ட்ட கொடுத்ததும் கபுட்டோ தான். ஒரச்சுமாரோட பல ஹியூமன் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணதும் கபுட்டோ தான். ஒரச்சுமார் கூட இருக்கிறவருக்கு எந்த ஒரு லைஃப் கோலுமே இல்லாம தான் அந்த கபுட்டோ. itachi தான் அவனோட கெஞ்சிட்சு மூலியமா கபுட்டோட மைண்டை தெளிவடை வச்சு ஒரு நல்ல ஹியூமனா மாத்தினான். இதுக்கப்புறம் தான் கபுட்டோ தன்னோட தவறை உணர்ந்து கபுட்டோ எங்க இருந்து அவன் லைஃப் ஆரம்பிச்சானோ அங்கேயே அவன் மிச்சம் இருக்க லைஃபை கண்டினியூ பண்றதுக்காக கொனகா வில்லேஜ்ல ஒரு ஆர்பனேஜ் ஆரம்பிச்சு அதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். டன்ஸை மட்டும் கபுட்டோட லைஃப்ல இன்வால்வ் ஆகாம இருந்திருந்தா மத்த கொனகா ஷினோபி மாதிரி இவன் ஒரு ஹாப்பியான லைஃப் வாழக்கூடிய ஒரு நிஞ்சாவா தான் வாழ்ந்துருந்திருப்பான் கபுட்டோ. இருந்தாலும் இப்போ கூட லேட் ஆகலாம் புரிஞ்சுக்கிட்டு கபுட்டோ அவன் பண்ண பாவத்துக்கெல்லாம் நிறைய நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி regular anime video, anime explanation video, anime recommendation video தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていたよ。